Hi friends, welcome to Rihajas Vlogs.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது இறால் மசாலா தான் பார்க்க போகிறீங்க. ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா இறாலை நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம தோசைக்கல்லில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தோசைக்கல்லில் எது செஞ்சாலும் ஒட்டவே ஒட்டாது. அதனால் ஃப்ரை பண்ணுற ஐட்டம்லாம் அந்த தோசைக்கல்லில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நான் தக்காளி சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக கல்லுப்பு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, ஜீரகத்தூள், சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூடுதலாக மிளகுத்தூள் அதிகமாக போட்டுக்கோங்க. உரப்புக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா அதை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா அந்த தண்ணியிலேயே நல்லா வந்து ரோஸ்ட் ஆகட்டும். எப்படி இருந்தாலும் இறால் சேர்க்கும் போது தண்ணி விடும், அதனால் நம்ம தண்ணி சேர்க்க மாட்டோம். அதுலேயே அது நல்லா வற்றி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோன்னு வச்சுங்களேன், நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா ஒரு வாசனை நல்லா இருக்கும் அது. அதனால் நீங்கள் இறால் ஃப்ரை பண்ணும் போது கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து நறுக்கி வச்ச வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அடக்கிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான ப்ரான் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. இதில் நம்ம சோறு சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஓகே, என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.